Welcome to Das Auto Consulting. Hi girls, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிற கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாது, அந்த அளவுக்கு விலை குறைவாகவே கிடைக்குங்க இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador Issues engine diesel car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு இப்போ ஒரு ஓனரில் இருக்குங்க. இதுக்கப்புறம் வாங்கினவங்க ரெண்டாவது ஓனருங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா T N zero nine A J seventy two zero three, Tamil Nadu original number வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் புது டயர் எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த வண்டியில் எண்பது பர்சன்டேஜில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செப்டம்பர் மாதம் வரைக்குமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வண்டிக்கு விலைக்கு வாங்குறவங்க தாங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் மட்டும் தாங்க ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாம் நூறு பர்சன்டேஜில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏசி நல்ல ஏசி பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பவர் ஸ்டேரிங் தாங்க இருக்குது. இந்த வண்டியில் ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. இந்த வண்டியிலேயே இன்ஜின் கி இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நூறு பர்சன்டேஜில் இருக்குங்க. இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. பேட்ரி புதுசு எடுத்து போட்டிருக்குங்க. இந்த வண்டியில் ஹெட்லைட்டு புதுசு போட்டிருக்காங்க. இந்த வண்டியில் சீட் பார்த்தீங்கன்னா பட்டன் சீட்டு தாங்க, பட்டன் சீட்டு தாங்க. இதுக்கு முன்னாடி முன்னாடியும் பின்னாடியும் தள்ளிக்கலாம். Power power window, centre central lock எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு இருபது கிலோமீட்டர் மைலேஜ் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சில் எப்படி வந்ததோ அதே மாதிரி தாங்க இந்த வண்டி. இப்போ இது வரைக்குமே எதுவுமே ஆல்டர் பண்ணவே கிடையாதுங்க. வண்டி அந்த ஒரிஜினாலிட்டியும் கம்பெனி பெயிண்ட்டும் அப்படியே இருக்குதுங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வண்டிங்க. ஆனால் இப்போ இந்த வண்டி இருக்கிற கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் மாதிரி தாங்க இருக்கும். அந்தளவுக்கு இந்த வண்டி ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. இந்த வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வண்டி வீடியோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிந்து பேப்பர் கையில் தாங்க இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு இந்த வண்டி அதிகம் கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்கனால கம்மியாகவே கிடைக்குங்க. நீங்கள் நேரில் போயிட்டு எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தாங்க கேட்டிருக்காங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நேரில் வந்தால் கண்டிப்பாக அனுசரித்து தருவோம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பரை நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அவர் தெளிவாக சொல்லுவார். இப்போ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் போயிட்டு நல்லா ஓட்டி பார்த்துட்டு தரவாக செக் பண்ணிட்டு பிறகு விலை பேசி எடுத்துக்கலாங்க. அப்படி எங்களோட வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். Thank you for the வாட்சிங்.